உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். இத்தனை நாள் நம்ம மணி சேவிங் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டோம் இல்லையா? அது எல்லாம் சேர்த்து என்னென்ன விஷயங்களை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது நார்மலான மணி சேவிங் டிப்ஸ் வந்து கிடையவே கிடையாது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்மளோட வாழ்க்கை எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம், எதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளுக்குன்னு ஒரு எண்டு பாயிண்ட் அப்படின்னு ஒன்று தேவை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? நம்ம ஃப்ரீடமாக இருக்கிற அந்த நாளை நோக்கி தானே எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நின்று எனக்கான வாழ்க்கையை நான் வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லாருக்குள்ளே இருக்கிற இது பெரிய ஆசை அப்படின்னு கூட சொல்லுவேன். மிடில் கிளாஸாக இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும், நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலியை எப்படி எடுத்துகிட்டு போக, யார் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அந்த இடத்த நம்மளால் அடைஞ்சிட முடியும். அப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும்தான் நீங்கள் எனக்கு பண்ணுற மிகப்பெரிய சப்போர்ட். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு 10,000லேருந்து 20,000 வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது காமனாகவேவும் நம்ம பட்ஜெட் போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது வந்து மினிமம் 50,000 இருந்தால் தான் ஃபேமிலியை சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் ரீசெண்டாக கூட உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். 15,000 சம்பளத்தில் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா ஒரு வருஷமோ 2 வருஷமோ அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஹைக் ஆகி ஒரு 30,000 வந்து சேலரி ஆயிடுச்சு, அப்படியே டபுள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருக்கிற விலைவாசியில் ஒரு 5,000 ரூபாய் சேர்த்து போட்டு 20,000க்கு உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். ஆனால் அப்படி ரன் பண்ணாமல் இருக்கிற 30,000த்தையும் உங்களோட வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு ஆசைப்பட்ட அத்தனையும் வாங்கி செலவு பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா, என்னதான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இன்கம் வந்துட்டே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த பக்கத்தில் செலவை நோக்கி போய்கிட்டே இருக்கிறோம். இது கரெக்டாக நீங்கள் தான் யோசிக்கணும். எப்போ நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இன்கம் வந்தாலும் இதுலேயும் நம்ம வாழ்ந்து பழகியிருக்கோம் தானே, இந்த வாழ்க்கை நம்மளுக்கு போதுமானது அப்படின்னு நினச்சிட்டு எக்ஸ்ட்ராவாக வர்ற எந்த இன்கமாக இருந்தாலும் அதை உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றணும். சேவிங்ஸாக எடுக்கணும், சேவிங்ஸ்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் மாற்றணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட ஃபேமிலி ஒரு பெட்டர் க்ரோத்தை நோக்கி போகும். செகண்ட் டிப் என்ன அப்படின்னா, இப்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ் வந்து இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன வேணும், என்ன நம்மளுக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாருமேவும் லேண்ட்லையும் கோல்ட்லையும் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும்தான் இப்போ இருக்குதா? அப்படி இல்லை இல்லையா? ஸ்டாக் இருக்குது, எஸ்ஐபி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. இதை பற்றின நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் இதை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிக்கணும். இதை பற்றின எனக்கு நாலேஜே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே இருக்கிறது ரொம்ப பெட்டரான விஷயந்தான். ஏன்னா நம்மளோட பணம் பாதுகாப்பானதாக இருக்கும் என்றைக்குமேவும். இதில் இது ஸ்டாக்கில் போட்டோம் அப்படின்னா ஒரு பொறுமை இருக்கணும், எப்போ எந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்ற நாலேஜ் இருக்கணும். எல்லா விஷயங்களையும் யோசித்து மட்டும்தான் நீங்கள் அந்த விஷயத்த பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, இப்போ கரண்ட்டில் என்னென்னலாம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இதுதான் செகண்ட் டிப். தேர்டு என்ன அப்படின்னா, உங்களோட வெல்த்து என்ன, நீங்கள் வெல்த்தாக இருக்க போகிறீங்களா இல்லை ரிச்சாக இருக்க போகிறீங்களா அப்படின்றத முடிவு பண்ணணும். வெல்த் அப்படின்னா எப்போவுமே நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட நம்மளுக்கான பணம் நம்மளோட வேலையை வந்து பார்க்கும். இதுதான் நம்ம வந்து பேசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லி பேசிவ் இன்கத்தை பற்றி பேசியிருப்போம். எந்தெந்த விதத்துலலாம் நம்ம வந்து பேசிவ் இன்கம் வந்து ரெடி பண்ணலாம், நிறைய மெத்தட்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நம்மளோட வீடியோஸில் வந்து இருக்கும். அந்த மாதிரி பேசிவ் இன்கம்மாக உங்களுக்காக வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படி ரெடி பண்ணும்போது அதுதான் நம்மளுக்கான ஃப்ரீடம்மை எடுத்துகிட்டு போகிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பண்ண பண்ண தான் நம்மளுக்கான ஃப்ரீடத்தை நம்ம சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் இப்போ என்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, நான் ஃப்ரீடம்காக என்ன பண்ணிட முடியும், அதுக்கு இன்னும் 30-40 வருஷம் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்த நீங்கள் கரெக்டாக ரெகுலராக ஒவ்வொரு மாதமும் சேலரி வருதா, இது இதுக்காக நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்குமேவும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதுதான் கன்சிஸ்டன்சி. ஒவ்வொரு மாதமும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிடணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதம் இருக்குது, short term, long term. Short term வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன ஆசைகளுக்காக நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் இந்த ஷார்ட் டேர்மில் வந்து போடலாம். லாங் டேர்ம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கும். லாங் டேர்ம் ஏன்னா என்ன, ஷார்ட் டேர்ம்னா என்ன, எப்படி பண்ணணும், என்னென்ன மாதிரியான சேவிங் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறையா பேசியிருக்கிறோம். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாக்கை வந்து எடுத்து சொல்கிறேன். ஸ்டாக்கை பொறுத்த வரைக்குமேவும் இப்போ போட்டுட்டு ஒரு வருஷத்தில் நீங்கள் அந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு லாஸாக தான் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ கழித்து அந்த அமௌண்ட்டை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க, இது எக்ஸாம்பிளுக்கு கூட லேண்டு கூட சொல்லலாம். அப்பா அம்மா காலத்தில் எப்படி லேண்ட் இருந்துச்சு, இப்போ லேண்டோட ப்ரைஸ் என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். ஏன் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ரெகுலராக கோல்டை பற்றி நிறைய வீடியோஸில் பேசிகிட்டு இருக்கிறோம். கோல்டை கூட நீங்கள் எடுத்துக்கோங்களேன். கோல்டோட விலை வந்து அவங்களோட மேரேஜ் ஆன டயத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ உங்களோட லைஃப் பீரியடில் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய பூம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ போட்டு நாளைக்கு எடுக்கிறது பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். கொஞ்ச நாள் இல்லை, கொஞ்சம் வருஷங்கள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்கும். தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு போகும்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், யார்கிட்ட வேணாலும் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி பாருங்களேன். நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இதில் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களோட தாட் என்ன மாதிரி இருக்கும், யாருக்காச்சும் இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்பா இதில் போய் இன்வெஸ்ட் பண்ண போகிற, இதில் அவங்க போட்டாங்க இவங்க போட்டாங்க, இது லாஸ் ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ரியாக்ஷன்ஸ் தான் நிறைய வரும். நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணதுக்கப்புறமா தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. எல்லாத்துக்குமே பயம் பயம்னு பயத்தை மட்டுமே கூட வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அடுத்த லெவலை நோக்கி போகவே போகாது. இல்லை எனக்கு பயமாக இருக்குது என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டோ கோல்டோ வாங்கி வைங்க. இன்றைக்கி இல்லாட்டியும் ஃப்யூச்சரில் அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் இப்படின்னு மட்டும் நினச்சிட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து போட்டுகிட்டே இருங்க. இதுக்கு கூட இருக்குது, ஏன்பா இங்கே போய் லேண்டு வாங்க போறியா, அது வந்து இப்படி இருக்குது, இங்கே போய் லேண்டு வாங்கினா எப்படி, கொஞ்ச நாள்லேயே அது வந்து ரொம்ப பெரிய லெவலில் டெவலப் ஆகி நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற ஒரு இடமா கூட மாறி இருக்கும். அதனால் உங்களுக்கு தோன்ற விஷயத்த உங்களோட மனசு சொல்லும் இல்லையா, கண்டிப்பாக இது வந்து உனக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களோட பேச்சை நீங்கள் ஃபஸ்ட்டு கேளுங்க. யார் பேச்சையும் அதுக்காண்டி கேட்க வேண்டாம் அப்படின்றத சொல்லலை. எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து நெகட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன வழி அப்படின்றத தேடுங்க. அடுத்து செவன்த் ஒன் என்ன அப்படின்னா லக். எல்லாருக்குமே இந்த லக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்ம தான் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்தடுத்த லெவலை நோக்கி போய்கிட்டே இருந்தாலும் நமக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஆசைப்பட்டிருப்போம் இல்லையா, இங்கே ப்ரொமோஷன் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் யாரோ ஒருத்தங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வந்து போயிடுச்சு, அது மூலமாக எனக்கு ஒரு 5000 இன்க்ரிமெண்ட் வரும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வரலையே, சேல்ரி கூட கரெக்டாக வர மாட்டேங்கி. இந்த டயத்தில் என்ன நம்மளோட லக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த லக்குமேவும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். லக்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக என்னால் முடியும், என்னால் அச்சீவ் பண்ண முடியும், நான் வந்து அடுத்த லெவலை நோக்கி போவேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுட்டே இருங்க. இது மட்டும் போதும், கண்டிப்பாக உங்களோட லக்கு எங்கேயும் போகாது, உங்கள் கூடவே என்றைக்குமே இருக்கும். அடுத்து எயித் ஒன் என்ன அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, ஒரே இடத்துல போய் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் சேர்க்குற ஒவ்வொரு பணத்தையுமே மொத்தமாக போட்டு வச்சிடக்கூடாது. என்னைக்காச்சும் ஒரு லாஸ் ஆச்சு அப்படின்னா அது மொத்தமாக போயிடும். அதுக்கு பதில் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக நிறைஞ்சு ஒரு 4-5 விஷயத்தில் சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்களேன். அது இது இல்லாட்டியும் இது அப்படின்னு சமாளிக்க முடிகிற அளவில் வந்து இருக்கும். இப்போ ஸ்டாக்குன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ புதுசாக நீங்கள் இப்போ தான் ஸ்டாக்கை வந்து ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா பேசிக்காக இருக்கிற சில விஷயங்களை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டாக் போகலாம். இல்லாட்டி இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டேவும் அதில் ஒரு சின்ன மைனூட் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் லாஸ் ஆனாலும் இங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பணம் வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். உங்களை காப்பாற்றக்கூடிய அந்த இடத்துல வந்து இருக்கும். எது எல்லாத்தையும் நான் போய் இதில் தான் போடுவேன் அப்படின்னு நினச்சி போட்டுட்டு மொத்தமாக லாஸ் ஆச்சுன்னா அதோட வேல்யூ, அதோட என்ன சொல்கிறது, அதை வந்து நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அதுவே நம்மளை ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிடும். நம்மளோட ரொம்ப ஒரு விதமான பயத்தை உருவாக்கிறோம். என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கூட சுச்சுவேஷனுக்குள்ளே போயிடும். நைன்த் ஒன் என்ன அப்படின்னா, நான் எப்போவுமே சொல்லுவேன், இதை தான் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளோட கடன் என்ன தான் இருந்தாலும், கடனுக்காக பணத்தை ஒவ்வொரு மாதமும் செட்டில் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சின்ன சின்னதாக நம்மளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு விதத்தில் கடனும் அடைஞ்சிட்டு இருக்கும், நம்மளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஈக்குவலாக வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு தானே அர்த்தம். இதை தான் நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். ஒரே ட்ராக்கில் வந்து எப்போவுமே முதல்ல கடனெல்லாம் அடைச்சிருவோம், அதுக்கப்புறமா போய் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோல்டு ரேட் வந்து ஒரு 4000 இருக்கும் போதே நான் வாங்கியிருக்கலாம். அன்னைக்கு நான் கடன் அடைக்கணும்னு நினச்சி மொத்த பணத்தையும் அதில் கொண்டு போய் போட்டேன். இன்றைக்கி 8000 ரூபாயா மாறி இருக்குது. 4000 ரூபாய் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கு. இப்படின்ற விஷயங்களும் இருக்கு இல்லையா? எல்லாமேவும் நம்மளோட அனுபவத்தில் இருந்து மட்டும்தான் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். சொல்கிறவங்க இப்போ ஒரு அனுபவம் இதில் வந்து நான் வந்து இதை கற்றுக்கிட்டேன், இது வந்து என்னோட லேர்னிங்காக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க எந்த எண்ணத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு வந்து புரியும். நல்ல விதத்தில் சொன்னாங்கன்னா அவங்களோட அறிவுரையை எடுத்துக்கிறது உங்களோட பெரிய பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். சொல்கிறவங்களுக்கு அது வந்து டபுளாக போய் சேரும், உங்களுக்கு அதில் சின்ன பர்சன்ட்டாவது சக்ஸஸ் கிடைக்கும். அப்புறம் லாஸ்ட்டு ஒன்று, இதுதான் எல்லாருக்குமே எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். போதும் அப்படின்ற மனசு வந்து வேணும். இது வேணும், அது வேணும், அதில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இதில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட தேவைக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய அடியாக விழுந்துச்சுன்னா யாராலையுமே தாங்கிக்க முடியாது. இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இதுதான் என்னோட கோல், இதில் நான் வந்து ஒரு 10 வருஷத்தில் இந்த அச்சீவ் வந்து நான் பண்ணியிருப்பேன், இதுக்கப்புறமா எனக்கான வாழ்க்கையை எனக்கானவங்களோடு சேர்ந்து என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நோக்கி வந்து பயணிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் கூட நான் வந்து ஃபஸ்ட்டு விஷயமா உங்களுக்கு ஒன்று சொன்னேன் இல்லையா, பேசிவ் இன்கம்னு சொல்லிட்டு, அந்த பேசிவ் இன்கம் உங்களுக்கு எப்போவுமே லைஃப் லாங் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களோட குழந்தைங்களுக்கும் சரி, அவங்களோட பேர குழந்தைங்களுக்கும் சரி அப்படின்னு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணியிருக்கிறோம். அப்போது எவ்வளோ பெரிய விஷயத்த சின்ன சின்னதாக நம்ம அச்சீவ் பண்ணுறது மூலமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இதுதானே நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இது எல்லா விஷயங்களையுமே நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப தேவையான விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேசியிருக்கிறோம். இது கூடவேவும் போனஸாக நான் ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். இதில் போய் எல்லாருமேவும் லாக் ஆகிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான். ஸ்கேம் புதுசு புதுசாக வித்தியாச வித்தியாசமாக எங்கேருந்துடா நீங்களாம் யோசிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கிற ஸ்கேம்ஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்கு.
ரீசெண்டாக கூட நான் வந்து கேரளாவில் ஒரு ஸ்கேம் பற்றி கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, தையல் மிஷின் கொடுக்குறேன், ஸ்கூட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட ஹாஃப் ஆஃப் the payment வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து நீங்கள் பாதி அமௌண்ட் பே பண்ணால் போதும், மிச்ச அமௌண்ட்டு அந்த இதுலேருந்து பே பண்ணி உங்களுக்கு வந்து புது இதாக வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி 1 or 2 பேர் வந்து பணத்தை கட்டி வாங்கியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு மிச்சம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களா அப்போ நம்மளுக்கும் கொடுப்பாங்க, யாராச்சும் பாதி விலைக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு நம்மளோட மனசு சொல்லும். ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்கல்ல அப்படின்னு இந்த பக்கம் இருந்து ஒரு கான்ஃபிடென்ட் வேறு சொல்லும். இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சும் நம்மளோட பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்து கொடுத்து நிறைய பேர் லாஸ் ஆகி நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 4-5 டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி பண்ணி கிட்டத்தட்ட நிறைய கோடி பணத்தை வந்து ஏமாற்றிருக்கிறாங்க. இப்படி ஏமாற்றி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்களுக்கான ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியையும் அவங்களோட ரிலேட்டிவ், அவங்களோட ஒய்ஃப், அவங்களோட தம்பி அப்படின்னு சொல்லி எல்லாத்தோட பேர்லையும் ப்ராப்பர்ட்டியாக மாற்றி வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியாக மாற்றி வச்சுருக்கிறது ஒரு விதத்தில் ஒரு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கூட இவங்களுக்கான பணத்தை வந்து கொடுக்க முடியும். ஆனால் எல்லாத்தையும் அவன் செலவு பண்ணியிருந்தான் அப்படின்னா யாருக்குமே எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி போயிருக்கும். ஓகே, நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.